3ஆம் தேதி 4ஆம் தேதி 2 நாட்களாக இடி அமலாக்கத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் மற்றும் அவருடைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கதிர் ஆனந்த் அவங்களுடைய இடங்கள்ல ரெய்டை தொடர்ந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. குறிப்பா மிட் நைட் கடந்தும் ரெய்டு நடந்திருக்கு. தொடக்கத்துல பார்த்தோம்னா ஒரு 7 மணி நேரத்துக்கு மேலாக அமலாக்கத்துறையினர் காத்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அமைச்சரும் சரி அவருடைய மகனும் சரி இங்க ஊர்ல இல்ல, காட்பாடியில இல்ல, அவருடைய மகன் குடும்பத்தோடு துபாய் போயிருக்கிறதால அப்புறம் அங்கிருந்து இமெயில் வரவும் அதுல ஒப்புதல் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உள்ள பார்த்தோம்னா ஒரு 3 பேர் வைத்து தான் இந்த சோதனையை நிகழ்த்தி இருக்காங்க. சில ரூம்கள் வந்து பூட்டி இருந்தது. ஸோ அங்கேயே கடப்பாரெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த ரூமை அந்த பூட்டை உடைச்சி அதுக்கப்புறம் சோதனைலாம் நடத்தியிருக்காங்க. மிட் நைட்டு ஒரு 2:30 மணி, அதிகாலை 2:30 மணி வரை இது நடந்திருக்கு. இவை எல்லாமே உடனுக்குடன் ரிப்போர்ட்டுகளாக துரைமுருகன் அவருக்கும் பறந்திருக்கு. அதே நேரத்தில் முதலமைச்சர் திரு mk stalin அவருடைய தரப்பும் எது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம், நம்ம கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னும் அலர்ட் கொடுத்திருக்காருங்கிறாங்க.